வார்த்தையை ஆண்டவரே சாமி நான் பேசும்போது ஆவியானவர் உதவியோடு ஒத்தாசை நான் ஆண்டவரே சாமி செய்தருளும் தகப்பனே. எப்பொழுதும் கூட நீங்க யாரும் இங்க இணைந்திருக்கிற எல்லாரோடு நீர் பேச எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்துல கெஞ்சி கேட்கிறேனே, ஆமென். அருமையானவர்களே, நம்முடைய செய்தியினுடைய தலைப்பு பாத்திரனாய் இருக்கிறாயா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் வசனத்துல என்ன சொல்லுக்காக பையாவது 2 அங்கிகளையாவது பாதரட்சைகளையாவது தடியாவது தேடி வைக்க வேண்டாம், வேலையாள் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாய் இருக்கிறான். நம்முடைய செய்தியினுடைய தலைப்பு பாத்திரனாய் இருக்கிறாயா? பாத்திரனாய் இருக்கிறான் அங்க சொல்லுது. நம்முடைய செய்தியினுடைய தலைப்பு பாத்திரனாய் இருக்கிறாயான்னு சொல்லி நாம் இன்றைய செய்தியினுடைய பாத்திரவானாய் உண்டான அர்த்தங்களை தெரிஞ்சுக்கணும். நாம் பாத்திரனாய் இருப்பதற்கு தமிழினுடைய அர்த்தங்கள் சொல்லுது. தகுதியானவர் சொல்லுது, தக்கவர்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தகுதி வாய்ந்தவன். தமிழினுடைய அர்த்தங்கள் பாத்திரம் என்ற அந்த சொல்லுக்கு தமிழ்ல தகுதியானவர், தக்கவர், தகுதியானவர்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். இது கிரேக்க மொழியில என்ன சொல்லுதுன்னா, இதே கிரேக்க மொழியில தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா கிராட்டோசியா, அதுக்கப்புறம் ஆக்சியாஸ்ன்னு சொல்லி 2 வார்த்தைகள் அங்க சொல்றாங்க. கிராட்டோசியா என்பதுக்கு அர்த்தங்கள் பாத்திரவான்கள் என்ற அந்த கிரேக்க மொழியில அர்த்தம் என்னன்னா, ஒரு அந்த கிரேக்க வார்த்தைக்கு கிராட்டோசியான்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தங்கள் சக்தி ஒண்ணு குறிக்குது, பலம் ஒண்ணு குறிக்குது, அதிகாரம் என்ற அந்த அந்த கிரேக்க வார்த்தைக்கு அந்த குறிக்குது. அப்புறம் ஆக்சியஸ் அந்த கிரேக்க வார்த்தைக்கு என்ன சொல்லுதுன்னா தகுதியானவர், மதிப்புக்குரியவர், பொருத்தமானவர். அப்பனா இங்கு நம்முடைய செய்தியினுடைய தலைப்பு பாத்திரனாய் இருக்கிறாயா அப்படி என்றால் தகுதியானவர்களாய் இருக்கிறோமா, மதிப்புக்குரியவங்களாக நாம் இருக்கிறோமா, பொருத்தமானவராய் நீ இருக்கிறாயா சொல்லி எங்களுடைய செய்தியினுடைய தலைப்பாக அப்படியாக சொல்லுகிறது. சரி, பாத்திரனாய் இருக்கிறாயா என்ற இந்த தலைப்பின் கீழே ஒரு சில காரியங்களை நாம் தொடர்ந்து நம்முடைய வேத தியானத்துக்குள்ள நம்ம கொண்டு செல்லலாம் இருக்கிறோம். முதலாவது காரியம், அதே மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுது, எந்த பட்டணத்திலாவது கிராமத்திலாவது நீங்கள் பிரவேசிக்கும் பொழுது அதிலே பாத்திரமானவன் என்று விசாரித்து நீங்கள் புறப்படும் அளவும் அவனிடத்தில் தங்கி இருங்க. இங்க முதல் காரியம் என்ன சொல்லுதுன்னா, முதலாவது காரியம் விசாரிக்க பாத்திரவானா இருக்கிறாயா? இங்கே அழகாக சொல்லுது. மத்தேயு 10ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல, விசாரிக்க நீங்கள் புறப்பட்டு அளவும் அவனிடத்தில் தங்கியிருங்கள், பாத்திரமானவன் யாரென்று விசாரித்து. பாத்தீங்களா, நாம் விசாரிக்க பாத்திரவான்களாய் நாம் இருக்க போறோமா? இன்றைய நாட்கள்ல நாம் பார்க்கிறோம், சில மக்களை பார்க்கும் பொழுது என்னை விசாரிக்க யாருமே இல்லைன்னு சொல்லி நிறைய மக்கள் ஏங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் உன்னையும் என்னையும் இயேசு ஆண்டவர் விசாரிக்க கூடியவராக இருக்கிறார். நம்மளை அவர் விசாரிக்கிறவரால இருக்கிறனால நம்முடைய கவலையெல்லாம் அவர் மேல வச்சிருங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதனால நாம் மற்றவர்களை விசாரிக்கக்கூடிய பாத்திரவானாய் நாம் இருக்கிறோமா? சற்று நாம் ஆராய்ந்து பார்க்கலாமே. நான் இவ்வளோ காலங்களாக நான் யாருமே விசாரிக்கலே என்று ஒருவேளை நீங்க ஏங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் இங்க வேதம் சொல்லுது, நீ விசாரிக்கிற பாத்திரவனாய் இருக்கும் பொழுது அவர் உன்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். நாம் விசாரிக்க கூடியவங்களாக இந்த நாள்ல நாம் இருக்கிறோமா? மற்றவங்களுடைய கரிசனையும் அவங்களுடைய மற்றவங்களுடைய பாரங்களை, மற்றவங்களுடைய துக்கங்களை, அவங்களுடைய காரியங்களை நாம் விசாரிக்கக்கூடியவங்களாக நாம் இருக்கிறோமா? அப்படி நாம் விசாரிக்கக்கூடியவங்களாக இருப்போமானால் நாம் தேவனுக்கு பாத்திரராய் இருக்கிறோம் என்று வேதம் அழகாக சொல்லிக் கொடுக்குது. அருமையானவர்களே, நாம் பாத்திரவானாய் இருக்கிறோம் என்ற அந்த தலைப்பின் கீழே முதலாவது விசாரிக்க பாத்திரனாய் நாம் இருக்க போறோமா என்ற ஒரு, அதோடு கூட இரண்டாவது காரியத்தையும் கூட நாம் பார்க்கலாம். அதே மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுது, அந்த வீடு பாத்திரமாய் இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வர கடவுது. பாத்தீங்களா, நம்முடைய வீடு பாத்திரமாய் இருக்கணும்னு சொல்லி இயேசாண்டவர் விரும்புகிறார். நம்முடைய வீடு பாத்திரமாய் இருக்கிறதா? நம்முடைய வீடு என்றால் நம்முடைய இருதயமாகிய இந்த வீடு நாம் இயேசாண்டவருக்கு பிரியமாய் பாத்திரமா நாம் இருப்போமானால் தேவன் அழகாக சொல்லுகிறார், நீ வீடு, உன்னுடைய வீடு பாத்திரமா இருக்கிறதா தேவன் உன்னை என்னை பார்த்து கேட்கிறார். அதனால அன்பானவர்களே, நம்முடைய வீடு ஆலயமாகி இந்த வீடு பாத்திரமாய் இயேசாண்டவரே உனக்கு தகுதியாக நான் இருக்கிறேனா, பாத்திரமாய் நான் இருக்கிறேனா என்று நாம் கேட்போமானால் தேவன் உன்னையும் என்னையும் அவ்வளோ பெரிய பாத்திரவானாக உபயோகப்படுத்த தேவன் விரும்புகிறார். முதல்ல விசாரிக்க பாத்திரவனாய் நாம் இருக்க போகிறோமா, இல்ல நம்முடைய வீடு பாத்திரமா இருக்க போகிறதா? நாம் சற்று யோசித்து பார்ப்போம் என் அருமையானவர்களே. அதோடு கூட அதிலேயே தேவனுடைய வசனம் சொல்லுது, மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 37வது வசனம் கூட இப்படியாக சொல்லுது, தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. எங்க நாங்க பார்க்கிறோம். அப்பனா நம்முடைய குடும்பம் ஒரு பாத்திரமா இருக்கிறதா? நம்முடைய வீடு ஒரு பாத்திரமா இருக்கணும், நம்முடைய குடும்பம் ஒரு பாத்திரமா இருக்கணும். அப்படின்னா இந்த உலகத்துல நாம் எதையும் நாம் நேசிக்க கூடாது என்பதாக தேவன் சொல்லுகிறார். அவரை நாம் நேசிக்கும் பொழுது நம்முடைய குடும்பமும் ஒரு பாத்திரமாக மாற்ற அவர் விரும்புகிறார். என் அருமையான என் தேவ ஜனம், நாம் நம்முடைய வீடு பாத்திரமா இருக்கிறதா? நம்முடைய குடும்பம் பாத்திரமா இருக்கிறதா? நாம் எப்படிப்பட்ட பாத்திரவானங்களாக நாம் இருக்க போகிறோம்? நாம் பாத்திரவானாய் இருக்கிறாயா என்று இயேசு ஆண்டவர் உன்னை என்னை பார்த்து கேட்கிறார். அருமையான என் தேவ ஜனமே, நாம் மற்றவர்களை விசாரிக்க பாத்திரவானா நாம் இருக்க போகிறோமா? நம்முடைய வீடு பாத்திரமா இருக்க போகிறதா? நம்முடைய குடும்பம் ஒரு பாத்திரமா இருக்க போகிறதா என்பதை குறித்து இயேசு ஆண்டவர் உன்னை என்னை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். மூன்றாவது காரியத்தையும் குறித்து கூட நாம் கேட்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம் கூட இங்க நமக்கு அழகாக காண்பிக்குது. அவன் என்னிலும் வல்லவர் ஒரு எனக்கு பின் வருகிறார், அவருடைய பாதரட்சைகளின் வாரை குனிந்து அவுக்கிறதற்கு நான் பாத்திரம். என் அருமையான என் தேவ ஜனமே, நாம் இங்கே அழகாக சொல்லுகிறது, தாழ்மையான பாத்திரமாய் நாம் இருக்க போகிறோமா? இங்கே யோவான் ஸ்நானன் அவருடைய பாதரட்சினி குனிந்து அவுக்கிறது கூட நான் பாத்திரம் அல்லன்னு அவர் சொல்றாரு. அது எதை குறிக்குது என்றால் ஒரு தாழ்மையான நிலைமையை குறிக்குது. என் அருமையான தேவஜனமே, நாம் தாழ்மையான பாத்திரமாய் நாம் இருக்க போகிறோமா? நம்மளை நாமளே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போமானால், அப்படியாக தாழ்மையாக நாம் இருக்கும் பொழுது உன்னை பாத்திரவானாக மாற்ற அவர் விரும்புகிறார். என் அருமையான கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாழ்மையான பாத்திரமாய் நாம் இருக்க போறோமா? நம்மளை நாமளே நிதானித்து பார்ப்போம். என் அருமையானவர்களே, எவ்வளோ பேரு தாழ்மை இல்லாம பெருமையோடு இந்த உலகத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்முடைய ஆபீஸ் மத்தியில, நம்முடைய எல்லா சொந்தங்கள் மத்தியில பெருமையா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் இங்க சொல்லுகிறது, யோவான் ஸ்நானன் அவருடைய பாதரட்சியின் வாரை குனிந்து அவுக்கிறது கூட நான் பாத்திர அல்லன்னு அவர் சொல்லுகிறார். நாம் அப்படி நாம் அவருடைய பாதரட்சியை நாம் அவிக்கும் பொழுது நமக்கு குள்ளராக என்ன வருகிறது என்றால் ஒரு தாழ்மையான காரியங்கள் நமக்குள்ள காணப்படுகிறது. என் அருமையான என் தேவ ஜனமே, நாம் குனிந்து அவுக்கிறதுக்கு பாத்திரவானா இருக்க போகிறோமா?
கொஞ்சம் நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நாம் அப்படியாக நாம் பாதரட்சை குனிந்து அவுக்கும் பொழுது, நாம் குனிவது என்றால் அது நாம் தாழ்மையை குறிக்குது. அதனால இயேசு ஆண்டவர் கூட எந்த அளவுக்கு தாழ்மையாக இருந்ததை பார்க்கிறோம். ஏன்னா அப்படி தாழ்மையாக இருந்தனாலதான் பிதாவுக்கு அவர் பாத்திரனா இந்த உலகத்துல நமக்காக கொடுக்கப்பட்டார். நாம் அப்படி நாம் தாழ்மை உள்ளவங்களாக நாம் இருக்கும் பொழுது நாம் பாத்திரவானாக நாம் மாற முடியும். என் அருமையான தேவஜனமே, நாம் தாழ்மையை என்ன அந்த அணிந்து கொண்டு நாம் பாத்திரவானா இருக்க போறோமா? நம்மளே நாமளே ஆராய்ந்து பார்ப்போம். இங்கு இன்னொரு காரியத்தையும் கூட தேவன் அழகாக கற்றுக் கொடுக்கிறார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16வது வசனம் கூட அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலையும் கூட இயேசு ஆண்டவர் இங்கு நமக்கு எப்படிப்பட்ட பாத்திரவனா இருக்கணும்னு சொல்லி இங்க கற்றுக் கொடுக்கிறார். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவுடைய இரத்தத்தின் ஐக்கியமா இருக்குது அல்லவா? நாம் பிக்கிற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? பாத்தீங்களா, இங்கு நாம் எப்படிப்பட்ட பாத்திரமா இருக்கணும் என்றால் ஐக்கியமான பாத்திரமாய் நாம் இருக்க வேண்டும். நாம் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாக நாம் இருப்போமானால் மற்றவங்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த ஐக்கியமானது அந்த இடத்துல தேவன் பதிலை கேட்டு எப்பேற்பட்ட குறைகளாக இருந்தாலும் எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் நாம் ஐக்கியத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது, நாம் ஐக்கியத்தோடு உறவாடும் பொழுது தேவன் அழகான அங்க நாம் சொல்லுகிறார், நம்முடைய எல்லாவற்றையும் கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நாம் ஐக்கியமான பாத்திரமாய் இருக்கிறோமா? நம்முடைய சகவாசத்தினுடைய பெயரு கூட ஒரு ஐக்கியத்தின் சகவாசம் சொல்லுவாங்க. ஏனென்றால் நாம் ஒரு ஐக்கியத்தோடு நாம் இருந்து ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்தினுடைய வல்லமை மிகவும் பெரியது. அருமையானவர்களே, நாம் அதுக்காக தான் அழகாக நம்முடைய ஃபெலோஷிப்ல கூட ஒரு ஐக்கிய சகவாசம் சொல்லி ஆரம்ப நாட்கள்ல நான் கேட்டது உண்டு. நாம் அப்படி ஐக்கியத்தின் பாத்திரமாய் நாம் இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் செய்ய நம்மளால முடியும். நம்மளால விட இயேசாண்டவர் நம்மளோடு இருக்கும் பொழுது நாம் அந்த ஐக்கியம் ஒருமனப்பட்ட ஆவியோடு நாம் இருக்கும் பொழுது, அந்த ஐக்கியத்தோடு இருக்கும் பொழுது நாம் எல்லா காரியங்களையும் மேற்கொள்ளவும் பலனடைவும் இயேசாண்டவர் விரும்புகிறார். நாம் அப்படிப்பட்ட ஐக்கியமான பாத்திரமாய் நாம் இருக்க போகிறோமா? நம்மளே நாமளே கொஞ்ச நேரம் ஆராய்ந்து பார்ப்போம். என் அருமையான என் தேவ ஜனமே, நாம் எப்படிப்பட்ட பாத்திரனாய் இருக்க போகிறோம்? நாம் விசாரிக்க பாத்திரனாய் இருக்க போறோமா? இல்ல நம்முடைய வீடு பாத்திரமாய், நம்முடைய குடும்பம் பாத்திரமாய் இருக்க போகிறதா? அதோடு கூட பாதரட்சை தாழ்மை என்னுடைய தாழ்மையை அணிந்து கொள்ளக்கூடிய பாத்திரமாய் நாம் இருக்க போகிறோமா? அதோடு கூட நம்முடைய ஐக்கியமான பாத்திரமாய் இருக்க போகிறோமா? நம்மளே நம்மளே ஆராய்ந்து பார்ப்போம் என் அருமையான தேவஜனமே. நாம் அதோடு கூட இன்னொரு வசனம் கூட நமக்கு கற்றுக் கொடுக்குது. பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 27வது வசனம் சொல்லுது. அங்க சுவிசேஷத்திற்கு பாத்திரனாய் நாம் இருக்க போகிறோமா? மற்றவங்களுக்கு இயேசு ஆண்டவரை குறித்தான அந்த சுவிசேஷங்களை மற்றவர்களுக்கு நாம் சொல்லும் பொழுது நாம் அநேகர் மாற்றப்படுவார்கள் பார்க்கிறோம். நேற்றை கூட நம்ம இந்த ஜூம் மீட்டிங்ல கேட்டோம், ஒரு அந்த சிறு பெண்ணு எப்படி நாகமானுடைய வாழ்க்கையில அந்த சுவிசேஷத்தை கொடுக்கும் பொழுது எவ்வளவு பெரிய மாற்றம் அந்த இடத்துல நடந்ததுன்னு சொல்லி நாம் நேத்திக்கு கேட்டோம். அதனால நாம் சுவிசேஷத்திற்கு பாத்திரனாய் நாம் இருக்க போகிறோமா? என் அருமையான என் தேவஜனமே, இந்த உலகத்துல வேற எதையோ நாம் மற்றவங்கள்ட்ட பேசுறோம், மற்றவங்கள்ட்ட நாம் எதையோ நம்ம கலந்துக்கிறோம். ஆனால் இங்கு அழகாக சொல்லுது, நீயும் நானும் சுவிசேஷத்துக்கு பாத்திரனாய் நாம் இருக்க போகிறோமா? என் அருமையான என் தேவ ஜனமே, இன்றைக்கு நீர் எப்படிப்பட்ட பாத்திரனாய் இருக்க போகிறாய்? சுவிசேஷத்துக்கும் அப்படி ஐக்கியமான பாத்திரமானாய் நாம் இருப்போமானால் தேவன் உன்னை கொண்டு என்னை கொண்டு வல்லமையான காரியங்களை அவர் செய்ய விரும்புகிறார். அந்த சின்ன பெண்ணை கொண்டு எவ்வளவு பெரிய வல்லமையான மாற்றங்கள் நாகமானுடைய வாழ்க்கையில நடைபெற்றது போல நம்முடைய அற்பமான என்னையும் நம்மளை கொண்டு தேவன் பலமான காரியங்களை செய்ய அவர் விரும்புகிறார். எப்பொழுதென்றால் நாம் சுவிசேஷத்திற்கு பாத்திரனாய் இருக்கும் பொழுது நாம் எப்படிப்பட்ட பாத்திரனா நாம் இருக்க போகிறோம்? நம்மளே நம்மளே ஆராய்ந்து பார்ப்போம் என் அருமையானவர்களே. அதோடு கூட இன்னொரு காரியத்தையும் கூட நமக்கு அழகாக சொல்லி கொடுக்கிறார். நம்முடைய சங்கீதங்களின் புஸ்தகம் 5வது காரியத்துல நாம் பார்க்கிறோம், எப்படிப்பட்ட பாத்திரனாய் நாம் இருக்க போகிறோம். இங்கு சங்கீதங்களின் புஸ்தகம் 23வது சங்கீதம் 5வது வசனம் சொல்லுது, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நாம் நிரம்பி வழிகிற பாத்திரமாய் நாம் இருக்க போகிறோமா? என் அருமையான என் தேவஜனமே, சற்று நாம் யோசித்து பார்ப்போமா? நாம் நிரம்பி வழிகிற பாத்திரமாய் நாம் இருக்கும் பொழுது, நம்முடைய குள்ளராக நிரம்பி வழியும்போது அதை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்களாக நாம் மாற முடியும். இயேசு ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார். நாம் இன்றைய நாட்கள்ல நம்முடைய வீடுகள் மட்டும் நிரம்பி வழிஞ்சா போதும்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் தேவன் சொல்றார், நாம் நிரம்பி வழியும் பொழுது அந்த நிரம்பி வழிந்துகிற மீதியான அந்த காரியங்கள் எல்லாமே மற்றவங்களுக்கு புரோஜனமாய் நாம் காணப்படணும். அதனால தேவன் அழகாக சொல்லுகிறார், நாம் நிரம்பி வழிகிற பாத்திரனாய் நாம் இருக்க போகிறோமா? என் அருமையான என் தேவ ஜனமே, நாம் எப்படிப்பட்ட பாத்திரனாய் இருக்க போகிறோம்? என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார்.
என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. பாத்தீங்களா? அதோடு கூட அழகாக இன்னொரு காரியத்தை அங்கேயே சொல்லுகிறார். அபிஷேகம் பண்ணின பாத்திரமாய் நாம் இருக்கும் பொழுது நிரம்பி வழிகிற பாத்திரமாய் நாம் காணப்பட முடியும் என்பதாக அங்கோடு கூட சொல்லுகிறார். நிரம்பி வழிகிற பாத்திரமாய் இருக்க போகிறோம் என்ற அதுக்கு உதாரணமாக நம்முடைய வேதத்தினுடைய ஆதாரம் கொண்டு 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது. 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. எண்ணெய் நின்று போயிற்று. என் அருமையான என் தேவ ஜனமே, நாம் அபிஷேகம் பண்ணுகிற பாத்திரமாய் நாம் இருக்கும் பொழுது நிரம்பி வழிகிற பாத்திரமாய் நாம் மாற முடியும். இங்க சொல்லுகிறார், அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின்பு. பாத்தீங்களா? நாம் நிரம்பி வழிகிற பாத்திரமாய் நாம் இருக்கும் பொழுது நம்மளால சும்மா இருக்க முடியாது. அருமையானவர்களே, மற்றவங்களுக்கு தேவனை குறித்து சுவிசேஷத்தை சொல்லவும், மற்றவங்களுக்கு இயேசுடைய அதிசயங்களை சொல்லவும், எல்லா காரியத்தையும் மற்றவர்களுக்கு நாம் சொல்லுவதற்கு நாம் சும்மா இருக்க முடியாது. ஏனென்றால் நாம் அபிஷேகம் பண்ணும் பொழுதும் தேவனுடைய வார்த்தையினால நாம் நிரம்பும் பொழுதும் மற்றவர்களுக்கு பிரயோஜனமான பாத்திரமாக மட்டும்தான் மாற முடியும். ஏனென்றால் இங்கு அழகாக சொல்லுகிறது, நாம் நிரம்பி வழிகிற பாத்திரமா நாம் இருக்க போகிறோமா? நாம் எப்படிப்பட்ட பாத்திரமா இருக்க போகிறோம் என்ற அந்த கேள்வியோடு கூட நாம் இங்கே பல காரியங்களை நாம் பார்க்கிறோம். அதோடு கூட இன்னொரு காரியத்தையும் கூட தேவன் அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆறாவது காரியம் என்னவென்றால், மத்தேயின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 38வது வசனம் கூட சொல்லுது. மத்தேயின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 38வது வசனம் எப்படியாக நாம் எப்படிப்பட்ட பாத்திரவானாய் நாம் இருக்க வேண்டும் என்று அழகாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரனே அல்ல. பாத்தீங்களா? நாம் சிலுவையை எடுத்துக்கொள்ளக்கூடிய பாத்திரவனாய் நாம் இருக்க போகிறோமா? நாம் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்லன்னு சொல்றார். அப்பனால் நாம் சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்றக்கூடிய பாத்திரமாய் நாம் இருக்க போகிறோமா? இயேசு ஆண்டவர் அழகாக இங்க உம்முடைய சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் என்ன நீங்க கூடுன்னு சொல்றாரு. ஆனால் பிதாவானுடைய சித்தம் அப்படி அல்ல. அவர் தன்னுடைய இந்த பாத்திரத்துக்கு ஒரே தகுதியானவர் இயேசு மட்டும்தான். இந்த சிலுவையை எடுத்து சிலுவையினுடைய அந்த அறையப்படுகிறதுக்கு ஒரே பாத்திரவானாக இயேசு ஆண்டவர் இருக்கிறார். அதுக்காக தான் அந்த உலகத்துல பிதாவானவர் நம்முடைய பிதா இயேசு ஆண்டவரை இந்த உலகத்துக்கு அனுப்பி வைத்தார். இந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு சிலுவையில மரிக்கிற ஒரே தகுதியானவர் யார் என்றால் இயேசு ஒருவர் மட்டும்தான் சொல்லி உனக்காக எனக்காக இந்த உலகத்துக்கு இயேசு ஆண்டவர் வந்தார். ஏனென்றால் அவர் சிலுவை எடுத்துக்கொண்டு அவர் கொல்கதா மலையை நோக்கி போனார். ஏனென்றால் அந்த சிலுவையை எடுத்து கடைசி வரையிலும் பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக அந்த சிலுவையை அவர் எடுத்தார். நீங்களும் நானும் அப்படிப்பட்ட சிலுவையை நாம் எடுப்போமானால் நாம் சிலுவையை எடுத்துக்கொள்ளக்கூடிய பாத்திரவானாக தேவன் மாற்ற விரும்புகிறார். நாம் எப்படிப்பட்ட பாத்திரவானாக நாம் இருக்கிறோம்? சிலுவையை எடுத்துக்கொள்ளக்கூடிய பாத்திரவானாய் நாம் இருக்க போகிறோமா? சற்று ஆராய்ந்து பார்ப்போம். என் அருமையான என் தேவ ஜனமே, நம்முடைய இருதயங்களை எப்படிப்பட்ட பாத்திரனாய் இருக்கிறாயான்னு சொல்லி கேட்கிறார். விசாரிக்க பாத்திரனாய் இருக்கிறாயா? நம்முடைய வீடு, நம்முடைய குடும்பம் பாத்திரமாய் இருக்கிறதா? அதோடு கூட தேவன் அழகாக சொல்லுகிறார், தாழ்மையான பாத்திரமாய் இருக்க போகிறோமா? அதோடு கூட தேவன் ஐக்கியமான பாத்திரம், சுவிசேஷத்திற்கான பாத்திரமாய் இருக்க போகிறோமா? இங்கே ஒண்ணு என்னை பார்த்து தேவன் அழகாக சொல்லுகிறார், நிரம்பி வழிக்கூடிய பாத்திரமாய் இருக்க போகிறோமா? அதோடு கூட சிலுவையை எடுத்துக்கொண்டு எடுக்கிற பாத்திரவானாய் நாம் இருக்க போகிறோமா? நாம் சிலுவையை எடுத்துக்கொண்டு நாம் அவருக்கு முன்னாக அவர் பின்னாக நாம் செல்வமானால் அவருக்கு நாம் பாத்திரனாய் இருக்கிறோமா? தேவன் அழகாக சொல்லுகிறார். கடைசியாக இன்னொரு ஒரு வசனத்தையும் கூட நாம் பார்த்து முடித்து நாம் கடந்து செல்லலாம். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 25வது வசனம் எப்படியாக சொல்லுகிறது என்னவென்றால், கடைசியாக நாம் எப்படிப்பட்ட பாத்திரவானாய் நாம் இருக்க போகிறோம்னு சொல்லி தேவன் அழகாக சொல்லுகிறார். இப்படி இருக்க 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். பார்த்தீங்களா அருமையானவர்களே? அப்பனால் நாம் இரத்தத்தை பானம் பண்ணுகிறதுக்கு பாத்திரவானாய் இருக்க போகிறோமா? நாம் மூழ்கி ஞானஸ்நானம் நாம் எடுக்கிறோம். அதோடு கூட நாம் ராபோஜனத்துக்கு நாம் கடந்து செல்லுகிறோம். நம்ம ரட்சிக்கப்பட்ட அனைவரும் அங்கு அழகாக சொல்றாரு, இந்த ரத்தத்துக்கு நான் பாத்திரவானா இருக்கிறோமா?
இந்த கேள்வியோடு நம்முடைய இருதயத்தை நாம் ஆராய்ந்து பார்ப்போமானால், நம்முடைய அப்பேற்பட்ட விலையேற பெற்ற அந்த ரத்தம், அந்த ரத்தத்துக்கு நான் பாத்திரவானாயிருக்கிறேனா என்று நம்மளை நம்மளே ஆராய்ந்து பார்ப்போமானால், நாம் நம்முடைய தேவன் நம்முடைய அப்படி அந்த ரத்தத்தை பானம் பண்ணுவதற்கு நாம் பாத்திரமுள்ளவங்களாக மாற்ற அவர் விரும்புகிறார். அந்த ரத்தத்தை நாம் பானம் பண்ணக்கூடிய பாத்திரவானா நாம் இருக்க போறோமா? இங்கே அழகாக நாம் சொல்லுகிறார். நாம் இதோடு கூட தேவன் அழகாக சொல்லுகிறார், நாம் எப்படிப்பட்ட பாத்திரவானாய் நாம் இருக்க போகிறோம். நாம் இரத்தத்தை பானம் பண்ணுகிறதற்கு, இயேசுடைய இரத்தத்தை நாம் உட்கொள்ளுவதற்கு நாம் பாத்திரனாய் இருக்க போறோமா? நாம் அழகாக சொல்றாரு, நான் வருமளவும் இதை நினைவு கூறுங்கன்னு சொல்றாரு. அவருடைய வருகை வருமளவும் அவருடைய ரத்தத்தை நாம் பானம் பண்ணும் போதெல்லாம் அந்த ரத்தத்தை நான் உட்கொள்வதற்கு நான் பாத்திரனாய் இருக்க போறேனா என்று இந்த கேள்வியோடு கூட நாம் கடந்து செல்ல போகிறோம். என் அருமையான என் தேவ ஜனமே, இங்கேயும் கூட அழகாக எப்படியாக ஒரு பக்தன் எப்படியாக ஒரு அழகான ஒரு பாடலை இங்க பாடுகிறார். எப்படி என்றால், நான் பாத்திரனாய் இருக்கிறாயா என்ற அந்த தலைப்பின் கீழே இந்த பாடல் எப்படியாக ஒரு பக்தன் பாடுகிறார். உடைந்த பாத்திரம் நான், எதற்கும் உதவாதவன், உருகுலைந்த பாத்திரம் நான், எவரும் விரும்பாதவன், உடைந்த பாத்திரம் நான், எதற்கும் உதவாதவன், உருகுலைந்த பாத்திரம் நான், எவரும் விரும்பாதவன், குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உன் சித்தம் போலாக்கும், உடைந்த பாத்திரனா எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரனா எவரும் விரும்பாதவன், என்னை அறிந்த மனிதர் மறந்து போகலாம், கிருபை என் மேல் என்றும் இருக்குமே, என்னை அறிந்த மனிதர் மறந்து போகலாம், உம் கிருபை என் மேல் என்றும் இருக்குமே, என் அக்கிரமங்களை சிலுவை சுமந்தி அபிஷேகத்தாலே மூழ்க நனைத்திட்டீ, என் அக்கிரமங்களை சிலுவையில் சுமந்தி அபிஷேகத்தாலே மூழ்க நனைத்திட்டீ, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உன்னத பாத்திரம் நான் உலகுக்கு ஒளியானவன், தேவன் அழகின் பாத்திரம் நான் உம்மை விட்டு விலகாதவன். உன்னத பாத்திரம் நான் உலகிற்கு ஒளியானவன், தேவன் அழகின் பாத்திரம் நான் உம்மை விட்டு விலகாதவன். ஒடிந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். என் அருமையானவர்களே, நாம் பாத்திரனாய் இருக்கிறாயா என்ற தலைப்பின் கீழே நாம் 7 காரியங்களை நாம் பார்த்தோம். விசாரிக்க பாத்திரனாய் இருக்க போறோமா? எல்லோரும் கூட வீடு, நம்முடைய குடும்பம், நம்முடைய வீடு பாத்திரமா இருக்க போகிறதா? சிலுவையை எடுக்கிறதுக்கு பாத்திரமா இருக்க போறோமா? அபிஷேகம் பண்ணுகிற பாத்திரமாய், நிரம்பி வழிகிற பாத்திரமா இருக்க போறோமா? தாழ்மையான பாத்திரமா இருக்க போறோமா? ஐக்கியமான பாத்திரமா இருக்க போகிறோமா? சுவிசேஷ போறோமா? என் அருமையான என் தேவ ஜனமே, இதோடு கூட ஒரே ஒரு கேள்வியோடு நாம் இங்கிருந்து நாம் கடந்து செல்கிறோம். நாம் பாத்திரவானாய் இருப்பதற்கு 2 காரியத்தை தேவன் நம் முன்னாடி வைக்கிறார். நாம் பரலோகத்துக்கு பாத்திரவனாய் நாம் இருக்க போகிறோமா, இல்ல நரகத்துக்கு பாத்திரவானாய் நாம் இருக்க போகிறோமா என்ற இந்த கேள்வியோடு கூட நாம் கடந்து செல்லலாம். நாம் ஜெபிக்கலாம். நம்முடைய செய்தி நிறைவாக நாம் ஜெபத்தோடு கூட இந்த செய்தியை நாம் நிறைவு செய்வோம். ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற பரலோகத்தின் தகப்பனே, இந்த அருமையான இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாம் பாத்திரனாய் இருக்கிறாயான்னு சொல்லி கேட்கும்போது, முதலாவது என்னை நீங்க பாத்திரவனாக நீங்க மாற்றும். எல்லா காரியத்திலும் நாங்க 7 காரியத்தை கேட்டோம். இந்த 7 காரியத்துக்கும் நான் பாத்திரவனா இருக்க போகிறேனா? ஆண்டவரே, என்னை நானே நிதானித்து ஆராய்ந்து பார்த்து 2 கேள்வியோடு கூட நாம் இங்கேருந்து கடந்து சென்று சொல்லி கேட்டோம். ஆண்டவரே, பரலோகத்துக்கு பாத்திரவனா இருக்க போறேனா, இல்லை நரகத்துக்கு பாத்திரவனா இருக்க போறோமான்னு நாங்க கேட்டோம். ஆண்டவரே, எனக்காக எங்களுக்காக அந்த பரலோகமான அந்த பாதையில வருவதற்காக தான் எனக்காக சிலுவையை நீங்க எடுத்தீங்க.
யாருமே நரகத்து செல்வதற்கு உம்முடைய சித்தமே அல்ல, உம்முடைய பாத்திரமே இல்லையே சாமி. பரலோகத்துல வருவதற்கு தான் அது இவ்வளவு பெரிய பாத்திரமா இருக்குது சாமி. நானும் நாங்களும் ஆண்டவரே பரலோகத்துக்கு பாத்திரமா எங்களை மாற்றும். முதலாவது என்னை மாற்றும், கழுவி சுத்திகரியும் சுவாமி. தொடர்ந்து இந்த ஜூம் மீட்டிங்ல இருக்கிற எல்லாரோடும் ஆண்டவரே நீங்க பேசியிருப்பீர் என்பதை விசுவாசிக்கிற எல்லாரையும் அதிகமாய் பலப்படுத்தி நீர் அனுப்பும். இவை எல்லாவற்றையும் பரிசுத்த இயேசுவின் நாமத்துல கெஞ்சி கேட்கிறோம் ஜீவனுள்ள தகப்பனே, Amen.
Amen. Amen. Amen. Thank.